ஆ நான் போகணுன்னா முடிவு பண்ணிட்டேன்னா போகணும் தான். சும்மா போய் தான் ஆகணுமா வந்து தான் ஆகணுமான்லாம் கேட்காத. ஆமாம் போய் தான் ஆகணும். போ போங்க, எல்லாம் போங்கடி போங்க. ஆக மொத்தத்தில் உங்கள் அப்பா விட்டுட்டு போயிட்டாரு. ஃபஸ்ட்டு உன் அண்ணங்காரன் அவன் பொண்டாட்டி பிள்ளைய கொண்டு போய் விட்டான், சோனியும் பிள்ளையும். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா கிளம்பிட்டாரு. இந்த பெரியவன் பொண்டாட்டி அடிச்சு அங்கிட்டு கூட்டிகிட்டு போகிறேன். அடுத்து நீ வந்த, நீயும் கிளம்புறியா? என்னை இப்படி விட்டுட்டு அனாதையாக விட்டுட்டு கிளம்புங்கடி, எல்லாம் கிளம்பி போங்க. நான் என்னத்துக்கு இனி இருக்கணும்? நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுறேன். உன்னால தானே அப்பா போனாரு, நீ எங்கேயோ போ. ஆ அது சரிதாம்மா, அது சரிதான், சொல்லுவ சொல்லுவ. இங்கே பாருமா, அப்பா வந்துட்டாருன்னா ஃபோன் பண்ணு. எங்கள் அப்பா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டார், எனக்கு தெரியும். அப்படிலாம் அப்பா எதுவும் பண்ணிக்க மாட்டார். அப்பா வந்துடுவாருன்னு நம்பிக்கையெல்லாம் எனக்கு இருக்குது. அதனால் அப்பா வந்துட்டாருன்னா கரெக்டாக ஃபோன் பண்ணிடு, மறந்துடாத நீ பாட்டுக்கு. நான் வந்துடுறேன் சரியா? இப்போ எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் கிளம்புறேன். ஷீலா அண்ணி ஒரு மாதிரி பேசுது, சரி வராது நமக்கு. அருணுக்கும் எனக்கும் சண்டை, அப்புறம் பெரிய அண்ணனுக்கும் எனக்கும் சண்டை, எல்லாம் சண்டை. எதுக்கு நான் இங்கே இருக்கணும்? கிளம்புறேன். சரவணன் தம்பி.
ஆ ஆமா அத்தை. என்ன அஞ்சு வரியா?
ஆமாம் கிளம்பியாச்சு.
அத்தைக்கு துணையா இருக்கலாம்ல அஞ்சு, ஏன் வரேன் வரேங்கிற? நான் உன்னை கூட்டி போறேன், கூட்டி போலன்னா நான் சொல்லலை. இருந்தாலும் மாமா இல்லாத டைம்ல அத்தை சாப்பிட்றாங்களோ நேரத்துக்கு சாப்பிடலையோன்னு தெரிய தெரியாது. கூட இருந்தேன்னா அவங்களுக்கு சாப்பிட வச்சு கொஞ்சம் தெம்பா பார்த்துப்பில்ல, அதனால நான் யோசிக்கிறேன், இருந்துட்டு வரலாம்ல அஞ்சு.
அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நாம ஏன் நான் வரேங்க, வரேன்னா வரேன். இங்கே பாருங்க, பாதி சண்டை உங்களால் தான் வந்தது. அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? ஆ அப்பாவை பார்த்தீங்க, கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு வந்திருக்கீங்க. அதை சொல்லி சொல்லி வேற திட்டுறாங்க.
லாஸ்டா நான் சொல்றேன் அஞ்சு, ஏன் அஞ்சு திரும்பி திரும்பி இதையே பேசுற? அவங்க சண்டை போட்டு தான் வந்து அங்க உட்காந்துருக்காங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. தெரிஞ்சா கூட நான் விட்டுட்டு அப்படி வருவேன் நான் சொல்லு? தெரியாம தான் நான் விட்டுட்டு வந்தேனே. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் விட்டுட்டு வந்திருக்க மாட்டேன் அஞ்சு. எனக்கு சத்தியமா தெரியாது தெரியாது. பாருங்க அத்தை, இப்போ பார்த்து இப்போ கூட அந்த சண்டையை போட்டுட்டு இருக்கு. வீட்லயும் இந்த சண்டை பெரிய சண்டை அத்தை. இப்போவும் இங்க சண்டை போட்டா நான் என்ன அத்தை பண்ணுவேன் சொல்லுங்க? எனக்கு தெரியாது அத்தை. அவங்க சண்டை போட்டு வந்து உட்காந்துருந்தா நான் அவங்கள இப்படி விட்டுட்டு போவேனா? கண்டிப்பா கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேன்.
ஏய் அந்த பையன் இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லுது, ஏண்டி அந்த பையனை திட்டிகிட்டு இருக்க? அறிவு இருக்கா இல்லையாடி உனக்கு? அஞ்சு ஏண்டி பைத்தியம் முடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு மற்ற பிரச்சனையெல்லாம் கூட பெருசாக தெரியலை. உங்கள் அப்பா வீட்டை விட்டு போனது கூட எனக்கு பெருசாக தெரியலடி. ஆனால் நீ அந்த பையனையோ எல்லாத்திட்டையும் பேசுகிற பேச்சும் படுத்துகிற பாடும் சத்தியமாக முடியலை அஞ்சு. ஏன் இப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை. ஏன் இப்படி பண்ணுறேன்னா ஏன்ப்பா ஒன்றும் பண்ணலையே. இங்கே பாருங்க, நான் ஒன்று என்னங்க உங்களை பண்ணேன்? எங்கள் அம்மா என்ன திட்டுது.
அத்தை அத்தை வேண்டாம், இந்த மாதிரி நேரத்துல எதுக்கு சும்மா திட்டிட்டு, விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம். அஞ்சு என்ன கிளம்பணும் தானே, போலாமா? வா போலாம்.
ம் வரேன். சும்மா எதுக்கு எல்லாத்தையும் பேசிட்டு. மா வரேம்மா. பாருடி அஞ்சு, அந்த பையனுக்கெல்லாம் நீ சத்தியமாக கோவில் கட்டி கும்பிடணும் தெரியுமா? இப்படி ஒரு பையன் உனக்கெல்லாம் கிடைப்பானான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. நம்ம பொண்ணு வாழ்க்கை அவ்வளவுதான், அவள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த பையன் உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நின்றுச்சு பார்த்தியா? அப்போ எவ்வளோ பெரிய மனசு அந்த பையனுக்கு. அதெல்லாம் கொஞ்சமாவது நினச்சி பார்த்து பேச அஞ்சு. உனக்கு தான் பேச தெரியும்னு டப டப டபன்னு பேசாத சரியா?
ஆ உன்னா இதே சொல்லிட்டு இருக்கா. ஏன் அந்த பையனை நானா வர சொன்னேன்? இல்லை நான் பண்ணிக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்டேனா? அவங்கள தானே வந்தாங்க. அதுக்காக பார்த்து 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 பேசிகிட்டு இருக்க முடியுமா என்ன? போமா சும்மா. அதெல்லாம் நினச்சி பார்த்து பேசுன்னு தாண்டி சொல்கிறேன். கொஞ்சமாவது நினச்சி பாரு. ஐயோ நமக்கு இப்படிலாம் ஒரு லைஃப் கொடுத்தாங்களேன்னு கொஞ்சமாவது நினச்சி பார்த்து பேசு. ஏன்டி இப்படி நடந்துக்கிற? அப்படிலாம் ஒன்றும் இருக்க முடியாது. நான் எப்போ போல் எப்படி இருக்கணும் அப்படி தான் இருக்க முடியும். ஐயோ இவங்க லைஃப் கொடுத்தாங்க நமக்குன்னு நினைக்கலாம் தான், இல்லை நான் சொல்லலை. அதுக்காக எது தப்பு எது சரி, அந்த நேரத்தில் அப்படி பேசணும் இந்த நேரத்தில் எப்படி பேசணும்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுட்டு எப்போவுமே ஐயோ நமக்காக லைஃப் கொடுத்தாங்களே, ஐயோ நமக்காக வாழ்க்கை கொடுத்தாங்களே அதே நினச்சிட்டு எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்க முடியாது.
அத்த விடுங்க, இதுல என்ன இருக்கு? என் மேல அஞ்சுக்கு கோவப்பட எல்லா தகுதியும் இருக்கு. ஆ, அஞ்சுக்கு கோவப்பட உரிமையும் இருக்கு. உரிமையோட தான் திட்டுது பேசுது. விடுங்க அத்தை, இது ஒரு விஷயமே இல்லை எனக்கு. அஞ்சு வாங்க போலாம்.
தயவு செஞ்சு போகும்போது சும்மா சும்மா அந்த பையனை எதுவும் பேசாதடி, எனக்கு பார்க்கவே பாவமாக இருக்குது. சண்டை போடாமல் போ என்ன. சரி கிளம்பு. ம் சரி, அப்பா வந்தது ஃபோன் பண்ணு.
அருண் மச்சான் எங்க? அருண் மச்சான் பார்க்கணும்னு நினைச்சேன். ஆ வீட்டில் இல்லையோ? ஏன் அஞ்சு, உங்க அண்ணன் அருண் எங்க?
அவனெல்லாம் எது கேட்டுட்டு இருக்க? அவனே உன் மேலே கோவத்தில் தான் இருக்கான். ஐயா இவ சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்காதியப்பா. அதெல்லாம் அவன் உங்கள் மேலே ஏன் கோவப்பட போகிறேன்? அவன் கோவமும் இல்லை ஒன்றும் இல்லை. இவ சொல்கிறான்னு நீங்கள் கேட்டுக்கிட்டுலாம் இருக்காதிய.
அதானே, என் மேல கோவப்பட அவர் ஏன் கோவப்பட போறாரு? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஏன் அஞ்சு சும்மா?
ஆமாம் ஆமாம், சரி சரி கிளம்பலாம். எதுக்கு கண்டதையும் பேசிக்கிட்டு. மா வரேம்மா. இவ சொ அதையும் இதையும் சொல்கிறான், நீங்கள் பாட்டுக்கு நம்பிட்டு இருக்காதியப்பா. லூஸ் மாதிரி இப்படித்தான் என்னத்தையாவது பேசுவா. சரிங்களா?
<laughs> அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் அத்தை. சரி வா அஞ்சு.
இவளும் போயிட்டா. அவனும் அவளை கூட்டிட்டும் வரமாட்டேங்கிறான் சோனியை. அந்த ஷீலா புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்கா, பேசுகிறா. நான் அப்படி என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. ஷீலா அப்படி, சோனி அங்கே பெத்த மக இருக்கணும்னு நினைக்கிதா, அது அங்கே போகிறதுல தான் இருக்குது. எல்லாரும் இப்படி இருந்தா நான் என்ன தான் பண்ணேன்? ம் எல்லாரும் போகிறவங்க போட்டோம். இந்த மனுஷன் நம்மளை காலை சுற்றி சுற்றி வருவார், அவரே காணோம். என்ன பண்ணுறது? எல்லாருக்கிட்டையும் நல்லவளாக தான் இருக்கணும், எல்லாருக்கூடையும் அன்பு பாசமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஏன் மற்றவங்கெல்லாம் இப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சே இவரே விட்டுட்டு போயிட்டாரு. வருவாரா வரமாட்டாரான்னு இன்னும் தெரியாமல் வேற ஒரு புதிராகவே இருக்கு.
ஏன் சம்மந்தி உங்களுக்கு இந்த வேலை சொல்லுங்க? ஊத்தாத மழை ஊத்திக்கிட்டு இருக்க, அந்த மழையில போய் ஒதுங்க முடியாம நின்னுக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே இருக்க கடைக்காரனுங்க போயா போயான்னு துரத்தி துரத்தி விரட்டுறானுவ. நமக்கு இதெல்லாம் தேவை அந்த வயசான காலத்துல? சொல்லுங்க. முத்து முத்தா மூணு புள்ளையில பெத்து வச்சிருக்கிறீங்க. அந்த புள்ளைய மூணு உங்களை பாத்துக்கிறாதுகளா? ஆ சொல்லுங்க. அந்த முத்து முத்தா மூணு புள்ளைய பாத்துக்கிறாதுகளா? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க வைக்கிறீங்க? நீங்க காணோம்னோட வீட்டில் உள்ளவங்கெல்லாம் துடிக்கிற துடி உங்களுக்கு என்னன்னே தெ என்னன்னே தெரியும்.
சொல்லுங்க சம்மந்தி, என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆ கஷ்டமா இருக்குது. உங்களை காணும்னோன்னா கை ஓடுதா கால் ஓடுதா? நானும் தேடிக்கிட்டே திரிஞ்சுக்கின கோயில் குளம்லாம். அப்புறம் தான் பார்த்து நல்ல வேலை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு. இல்லைன்னா இந்த மழை காட்டில் நீங்கள் எங்கே போய் மலையில தங்குவிய வைப்பிய சொல்லுங்க. ஆ வயசான காலத்துல வீரங்காரம் இருக்கலாம், அதுக்குன்னு வீட்டை விட்டு போற அளவுக்கெல்லாம் வீரங்காரம் இருக்கலாமா? சொல்லுங்க சம்மந்தி, சொல்லுங்க. ஆ
என்ன பண்ண சொல்றிய? என்ன பண்ண சொல்றிய?
அழுகாதியே. அழுகிற நேரமா இது? இல்லை அழுகிற வயசா இது? இல்லை உங்களுக்கு அழுகணும்னு என்ன தலை எழுத்தா? ஆ ராஜா மாதிரி வாழ்ற நீங்க அழுகணும்னு தலை எழுத்தா சம்மந்தி? ஏன் நீங்க அழுகணும்? எதுக்கு நீங்க அழுகணும் சொல்லுங்க.
இல்ல சம்மந்தி, அழுகிற நிலைமை வந்துருச்சு, அழுகிறேன் சம்மந்தி. மதிப்பு மரியாதை வீட்டுல யாருக்கிட்டையும் இல்ல சம்மந்தி. மூத்த மயனா இருந்தாலும் சரி, மூத்த மருமகளா இருந்தாலும் சரி, சின்ன மகனா இருந்தாலும் சரி, சின்ன மருமகளா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் மரியாதைங்கிறதே கிடையாது. கட்டின பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டிக்கிட்ட ஒரு துளி மரியாதை இல்லைங்க சம்மந்தி. வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டா, ஒரு வார்த்தை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டா. நான் எப்படி சம்மந்தி அந்த வீட்டுல இருப்பேன் சொல்லுங்க சம்மந்தி? அந்த வீட்டுல நான் எப்படி இருக்க முடியும் என்னால சொல்லுங்க? அதுதான் எனக்கு சகிக்கல, இருக்கணும்னு எண்ணம் தோணல. ஏன் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னு சொல்லிதான் சம்மந்தி நான் பாட்டுக்கு வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன். சின்ன மயன் என்னடா நான் அப்படி பேசிக்கிட்டு அந்த பிள்ளைய இழுத்துட்டு இங்க கொண்டு வந்து விட்டுட்டான். பெரிய மயன் போயிட்டானா, பெரிய மருமகளுக்கு என் மேல துளிப்பு ஆசம் கிடையாது, மரியாதை கிடையாது சம்மந்தி. நம்ம போனா கூட மதிக்கிறது இல்லை ஒரு மாமனாராச்சேன்னு. அது அப்படி. சின்ன மருமக இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இங்க வந்துருச்சு. மூத்த மவன் போனானே ஒரு வார்த்தை என்னப்பா ஏதுப்பான்னு கேக்குறானா, அவன் இல்லை. சின்ன மயன் அப்படி. மகதான் ஒன்று பேசும் வைக்கும், எல்லாம் இப்படி இருந்தும் என் பொண்டாட்டி இப்படி பேசுனா எப்படி சம்மந்தி இருக்க முடியும்? அதான் கோவம் தாங்கல. இனி இந்த வீட்டுல இருக்கலாமா வைக்கலாமான்னு கிளம்பி வந்துட்டேன். அதுதான்.
விடுங்க சம்மந்தி, நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. பழசை இனி பேச வேண்டாம். நம்ம வாட்டுக்கு கோவத்தையும் தாவத்தையும் மறந்து வீட்டில் போயிட்டு நிம்மதியாக வாழலாம் சம்மந்தி. என்ன சொல்றிய? வீட்டில் கொண்டு வந்து விடவா?
ஆஹாஹா, இல்ல இல்ல வேண்டாம். என் தங்கச்சி ஊரு ஒரு ஊரு சொல்றேன், என் தங்கச்சி ஊர்ல கொண்டு வந்து விடுங்க, அங்க இருக்கிறேன் நானு. நான் இனி அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் சம்மந்தி. அப்படி அங்க கொண்டு வந்து விடலைன்னா என்னைய விட்டுருங்க, நான் பொடி நடையா எங்கிட்டோ போறேன். ஏன் என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க? என்னால அந்த மலையில அங்க நிக்க முடியலங்கிற ஒரே காரணத்துல நீங்க புடிச்சு புடிச்சு இழுத்த காரணத்தினாலதான் சம்மந்தி உங்க கூட வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
என்ன நீங்க பேசுறீ? இப்பதான் தங்கச்சி வீட்டுக்கு போறேன் அக்கா வீட்டுக்கு போறேன்னு வயசான காலத்துல அங்கெல்லாம் போனா பாத்துக்கிருவாவளா?
அட நீங்க வேற, என் தங்கச்சி நான் வரலன்னு தான் அழுகுது. வந்து இருந்தா என்னனே, வந்து இருந்தா என்னனேன்னு போனு மேல போனு போடும். இப்பெல்லாம் பேசுவார்த்தை இல்லை, பேச்சுவார்த்தை இல்லதான். நான் போனேன்னா தங்கமா தாங்கும் என் தங்கச்சி. என்னை கொண்டு வந்து அங்க விடுங்க, நான் வாட்டுக்கு இருப்பேன். யாருக்கும் எந்த சுமையும் இல்லை.
அவக அவக எப்படி எப்படியோ இருக்கட்டும். நான் இருக்கிறதுனால தானே அப்படி இருங்க இப்படி இருங்கன்னு என்னத்தையாவது இந்த வாய் சொல்ல சொல்லுது. தான் இல்லைன்னா அவக அவக வாட்டுக்கு இருப்பாங்கல்ல நிம்மதியா. சரஸ்வதியும்
நீங்க இப்படி பேசுறதுதான் சம்மந்தி தப்பு.
அட யாரு
வாமா செல்வி.
அண்ணே நீங்களா?
ஆமாம்மா.
உங்க அண்ணன் எப்படிங்க இங்க?
நான் தான் செல்வி. கடை வீதியில மலைக்கு ஒரு கடையில ஓரமா நின்னாரு. அந்த கடைக்காரன் விரட்டி விரட்டி அடிக்கிறான், போங்க வெளியில, எதுக்கு ஏன் கடையில வந்து கூட்டத்தை கூட்டுறிய கூட்டத்தை கூட்டுறியேன்னு. அந்த மலைக்கு நிக்க விட மாட்டானுவ. அப்பதான் பார்த்துப்புட்டி நான் மலைக்கு ஓடி நிக்கையில அப்பாடான்னு சொல்லி கையை பிடிச்சி ஆளை கையோட கூட்டிக்கிட்டு வந்தாச்சு. என்னங்கிறிய, இப்ப தங்கச்சி வீட்டுல கொண்டு போய் விடணுமா செல்வி? எப்படி பாரேன் இவருக்கு.
என்னன்னே ஆள் இப்படி இழைச்சு போயிட்டியே ரெண்டு நாளுக்குள்ள. ஏன்னே உங்களுக்கு இது ராசா மாதிரி இருந்தவிய இப்படியானே? நீங்க இல்லாம அங்க சமந்தி அம்மா படுற பாடு உங்களுக்கு தெரியுமா?
படட்டும் செல்வி, படட்டும். சமந்தி அம்மா தானே, நல்லா படட்டும். நான் இருக்கையில என்னோட அருமை தெரியாது செல்வி அவளுக்கெல்லாம். இல்லாதப்ப தெரியுதா? இனியும் நாங்க போக போறது இல்லையே.
இவர் ஒருத்தர் சும்மா சொன்னதையே சொல்லிக்கிட்டு. செல்வி, சோனிய கூப்பிடு.
அதான் அதான் மாமாவுக்கானு மாமாவுக்கானு அவ சரியா சாப்பிட கூட இல்லை. நான் போய் கூட்டிட்டு வரேங்க அண்ணே.
செல்வி செல்வி வேண்டாம்மா, வேண்டாம். என் மருமக என் மேல சரி கோபத்துல இருக்குது. வேண்டாம்மா, நான் யாரையும் பார்க்கல. அந்த பிள்ளையும் அது வாட்டுக்கு இருக்கட்டும், பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னத்துக்கு கூப்பிடுற, வேண்டாம் விடு.
அண்ணே உங்களை பார்த்தா அவ ரொம்ப சந்தோஷப்படுவானே. அம்மா யார் மாமாவா இது? அம்மாடி உன் மாமனாரை தாண்டி வந்துட்டாரு. அப்பா எங்கேயோ பார்த்து கூட்டிட்டு வந்துட்டாரு. மாமா எப்படி இருக்கீங்க மாமா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க பிள்ளைய நல்லா இருக்கியா?
மாமா மன்னிச்சிருங்க மாமா, என்னாலதான் மாமா நீங்க வீட்டை விட்டு போனீங்க, எனக்கு நல்லா தெரியும் மாமா. மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க மாமா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐயோ நம்மளால தானே மாமா இப்படி போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
ஏம்மா சோனி, எது என்ன பாச்சுன்னு கால்லெல்லாம் விழுந்துட்டு இருக்க? அட எந்திரிமா, எந்திரி எந்திரி எந்திரி. நான் பண்ணதுதான் தப்பு, நீ பண்ணது தப்பு கிடையாது. எந்திரிமா எந்திரி.
மாமா அப்படி இல்லை மாமா, நான் அப்படி பண்ணதுனால தானே உங்களுக்குள்ள சண்டை வந்து நீங்க போனீங்க. நான் அப்படி வரலனா நீங்க இருந்திருப்பீங்கல்ல மாமா, அதை தான் சொல்றேன்.
ஏம்மா யார் சொன்னது அப்படி? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதே, நீ வேற. எந்திரிமா எந்திரி.
இல்லை மாமா.